கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். செல்வம் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம். உங்கள் குரலை கேட்க கேட்க என் உடம்பு புல்லரிக்கிறது. அந்த பெண்மணியின் கண்ணீரை துடையுங்கள் என்று கூறியிருக்கிறார். நிச்சயமாக நல்லதே நடக்கும். இங்கே பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்களில் மட்டுமல்ல, கண்ணீரை மட்டுமல்ல, அவர்களுடைய ஒட்டுமொத்த துயரத்தையும் துடைத்தெறியத்தான் இங்கே கன்னி தெய்வத்தை நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு தனிநபருக்கான சேனல் இது கிடையாது. இது நம் அனைவருக்குமானது, அனைத்து உறவுகளுக்குமானது. நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். கன்னி தெய்வம் துணை. என் தெய்வமே, உங்கள் பாதம் தொட்டு வணங்கினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தெய்வமே, என் மனதில் உள்ள வேதனை எவ்வளவு என்று எனக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. அவ்வளவு வேதனை உங்கள் கன்னி தெய்வம் ஆடியோ நான் கேட்ட பிறகு நான் இப்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் கன்னியம்மா இருக்காங்க, நம்ம ரெண்டு அத்தைகள் இருக்காங்க எங்களை வழிநடத்த. எங்கள் தெய்வம் நீங்கள் இருக்கீங்க. இதை விட வேறு என்ன வேண்டும்? உங்களை நேரில் வந்து பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. அத்தைகளை மீண்டும் வந்து பார்க்க வேண்டும். தெய்வமே, எனக்கு ஒரு நல்ல பதில் தாருங்கள் என்று கேட்டிருக்கும் அன்பு பிள்ளைக்கு மனதார கூறுகிறேன். வருகின்ற ஆடி 30 உங்களுக்கு 100 வருட அழைப்பு, தாராளமாக வாருங்கள். அத்தைகளின் திருவிழா அன்று அத்தைகளின் அலங்காரத்தையும் வந்து பார்த்து செல்லுங்கள். அந்த அதிசயமே அத்தைதான், அந்த அதிசயமே அத்தைதான் என்பதை நன்கு உணர்வீர்கள். வருகை தாருங்கள், வந்து அத்தைகளிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு செல்கிறேன். நீங்கள் செய்த நன்மைக்கு நானும் எனது குடும்பமும் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம். ரூபினிஷா அம்மா, லைசா அம்மா இவர்கள் ஆசீர்வாதத்துடன் எங்களது கன்னியம்மா நாச்சியார் கன்னியம்மா துணையுடன் மன நிம்மதியுடன் சந்தோஷமாக இருக்கிறோம். அண்ணா, நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும். எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறோம். நன்றி, கோடான கோடி நன்றி உங்களுக்கும் நம் கன்னி தெய்வங்களுக்கும். எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. லைசால் அண்ணனுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று அனுப்பியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி அம்மா. இதில் உங்கள் பேர் வரல, நீங்கள் யார் பேசுனீங்கன்னு தெரில. இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நாள் வரும்பொழுது நிச்சயமாக வருவேன். அடுத்ததாக ஒரு ஆடியோ வருகிறது. அந்த ஆடியோவை கேட்டு அதற்கு பதிலளிப்போம்.
அப்பா வணக்கம்ப்பா. கன்னி தெய்வமே துணை. அப்பா, என் ஊரு திருநெல்வேலி தாழையூத்து. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 19 வருஷம் ஆகுது. 19 வருஷத்துல கன்னி இருக்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் நான் இதோட அஞ்சாவது வீடு என்னோட சொந்த வீடு. நான் 4 வீடு மாறி இருக்கையில வாடகைக்கு தான் நான் இருந்தேன். மொதல் வீட்டுல நான் கல்யாணம் முடிஞ்சு நான் இருக்கிறப்போ அடுத்த வீட்டுக்கு நான் ரெண்டாவதா நான் ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கன்னி தெய்வம் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, உங்க வீட்டுல 2 கன்னி வருது, ஒண்ணு அப்பா வழி, ஒண்ணு உன் வீட்டுக்கார் வழி, ஒண்ணு உன் வழி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு கன்னி இருக்கிறது தெரிஞ்சுது. அப்புறம் நான் சேலை எடுத்து வந்து வச்சிருந்தேன். எனக்கு 5 சேலை. அதுல ஒரு சேலை படக்குன்னு வச்சு நான் உடனே கும்பிட்டேன். இந்த கன்னி வந்து இப்படி கும்பிட சொன்னாங்க. உடனே அவங்க வந்து செய்யும்போது நான் சேலை வச்சு கும்பிட்டுட்டேன். எனக்கு தெரியாது. ஆனா அந்த வருஷம் முடியறதுக்குள்ள அந்த 5 மாசமா நான் மாசமா இருக்கையில அந்த குழந்தை எனக்கு 5வது மாசம் எனக்கு ஒரு மாதிரி இதா இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போனேன். அடுத்த வாட்டி அந்த நிற மாசம் குழந்தை இறந்து மாலை சுத்தி 3 நாள் 4 நாள் கழிச்சு பிறந்துச்சு. அப்படி இருந்துச்சு. அந்த அன்னைக்கு உடனே என்னன்னு தெரியலையே, எதனால இப்படி இறந்துச்சுன்னு தெரியலையேன்னு நான் அழுதேன், துடி துடிச்சேன். அதுக்கப்புறம் திரும்ப நான் என்ன ஏச்சு பேச்செல்லாம் கேட்டு என்ன கேவலமா பேசுனாங்க. எல்லாத்தையும் எங்க வீட்டுக்காரருக்காண்டி நான் தாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப 4வது வீட்டுக்கு நான் வரும்போது என்ன ஒருத்தங்க சொன்னாங்க, கையில ஒத்தரம் கிடையாது, ஒரு ரூபா கூட கிடையாது, ஆனா இடம் கிடக்கு, ஆனா எங்க அப்பா தந்த இடம், அதுல வீடு கட்டி எப்படியாவது என் மகன் சாதாரணமா பேசும்போது எப்படியாவது அந்த இடத்துல நான் வீடு கட்டி நான் போயிட்டோம்னா கண்டிப்பா நான் கெட்டுப்பட்டி வச்சு கும்பிடுவேன் அப்படின்னு சும்மா சாதாரணமா தான் நான் சொன்னேன். அப்பெல்லாம் எனக்கு அவ்வளவு இதா தெரியாது. ஆனா நான் நல்லா கும்பிடுவேன். நான் அந்த தெய்வத்தை பொங்கல் சேலை வச்சு வேணுங்க ஜாமான்களை வாங்கி வச்சு நான் கும்பிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். என் முத்தாரம்மனையும் நான் சொன்னேன், நான் வீடு கட்டி அடுத்த வருஷம் நான் விளக்கு ஏத்தினேன்னா நான் கண்டிப்பா மாலை போடுதோம்னு சொன்னேன். ஆனா அதே மாதிரி மறு வருஷம் வீடு கட்டி விளக்கு ஏத்தி நான் வந்துட்டேன். ஆனா எல்லாம் அரைக்குறையா தான் இருந்துச்சு அந்த வீட்டுல. அதை கூட நான் பொருட்படுத்தல. ஆனா வீடு கட்டி நான் வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் என் குழந்தை அந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு நான் மாலை போட்டுட்டேன். ஆனா என் கன்னி தெய்வத்தை நான் எடுத்து வச்சு கும்பிடல. என்னால என்னன்னு தெரியல, ஒரு ரூம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சு கும்பிடல. அப்புறம் நான் என்ன நினைச்சேன்னா, என் கன்னியை எப்படியாவது எடுத்து வச்சு கும்பிடணும்னு ஆசை. இவ்வளவு நாள் நான் போராடிட்டேன், என்னால முடியல. கஷ்டம் மேல கஷ்டம், துன்பத்து மேல துன்பம் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கன்னியை கும்பிட்டே ஆயிரணும்னு சொல்லி அங்க எப்படி கும்பிட்டோம் அதே மாதிரி இந்த 4 வீட்டுக்கு நான் போனேன்லப்பா, அந்த 4 வீட்லயுமே நான் கன்னி வச்சு ஊர் இந்த இதா சேரி வச்சு நான் கும்பிட்டேன். 2வது வீட்ல இருந்து 3 4 நான் 3 வீட்லயும் கும்பிட்டேன். 5வது அந்த வீட்டுக்கு என் சொந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன். ஒவ்வொருத்தங்க கன்னி தெய்வத்தை கும்பிடுறதுக்கு சொந்த வீடு இல்லைன்னு கதறுதாங்க. எனக்கு சொந்த வீடு இருந்தும் எனக்கு குடுப்பனை இல்லை. நான் அவ்வளவு நொந்து போய் இருக்கேன். ஏன் கன்னி தெய்வத்தை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் கன்னி தெய்வம் என்கிட்ட தான் இருக்கணும். இது என் புருஷன், என் மாமனார் கூட பிறந்த தங்கச்சி. அம்மா இறந்ததுனால 3 வயசு குழந்தையா இருக்கும்போது பால் குடி அப்படியே இறந்துட்டான். அம்மா ஞாபகத்திலேயே இறந்துருச்சான். அதைத்தான் நான் கும்பிட்டேன் இப்ப வரைக்கும். நான் நினைச்ச மாதிரி ஒண்ணு ஒண்ணும் நடந்திருக்கு, சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. அப்பதான் நான் நினைச்சேன், நீங்க உங்க வீடியோவை நம்ம பார்த்தப்போ நம்ம கும்பிட்டது கன்னி தெய்வம் இல்லையா, கன்னி தெய்வத்தை கும்பிட முடியல, முத்தாரம்மனுக்கு மாலை போட முடியலன்னு நான் ரொம்ப நொந்திருக்கேன். ஒரு சில டைம் எனக்கு சூழ்நிலை இப்படி தள்ளிரும். ஆனா அதுக்கப்புறம் மேலும் மேலும் ஒவ்வொரு துன்பங்களா வந்துச்சு. கர்ப்பப்பையன் எடுத்தாச்சு. இவ்வளவு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நான் அழுது புலம்பும் போது எதார்ச்சியா உங்க வீடியோவை நான் பார்த்தேன். பார்த்ததுல இருந்து கன்னி தெய்வத்துக்கு இவ்வளவு தூரத்துல இருக்கா, எப்படி கும்பிடணுமா, நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே கும்பிட்டுருக்கோம், ஆனா நம்ம உள்ள எடுக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நம்ம சேலை வச்சு கும்பிட்டுட்டோம், பட்டுப்பாடை சட்டை வச்சு கும்பிடல அப்படின்னு. இதை பார்க்கறதுக்கு முன்ன நான் என்ன தெரியுமாப்பா செஞ்சேன், போய் ஒரு சின்ன விளக்கு எடுத்துட்டு வந்தேன். 5 முகம் விளக்கு இல்ல, வாழைப்பூ விளக்கு, சின்ன விளக்கு வச்சு கும்பிடுவோம் நம்ம தெய்வத்தை அப்படின்னு. போனது போட்டு இன்னுமையாவது நம்ம நல்ல மாதிரியா கும்பிடுவோம். எல்லாம் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்குங்கிறது சொல்லுவாங்க. அதனால நான் சரின்னு நினைச்சேன். கடைசியில இப்போ நீங்க சொல்ற வீடியோ இந்த வருஷம் 2025ல நான் அது கன்னி தெய்வத்துக்கு பட்டு பாவாடை சட்டை வச்சு கும்பிடணும்னு ஆசையா இருந்தது. ஆனா முறைப்படி உள்ள எடுக்கல. அன்னன்னைக்கு வேலை பார்த்து அன்னன்னைக்கு இது பண்ணோம். என் வீட்டுக்காரும் இது வந்து எப்படி கும்பிட்டாலும் நம்ம தெய்வம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. நினைச்சாலே போதும், இப்படித்தான் கும்பிடணும்னு இல்லை, மனசை போட்டு சஞ்சலம் பண்ணாத அப்படின்னு. இந்த வருஷம் கும்பிடுறப்ப எனக்கு நிம்மதி இல்லை. ஆனா நான் என் கன்னி தெய்வத்தை நினைச்சுக்கிட்டேன். நான் அந்த வீடு கட்டி நான் போனதும் கும்பிடுவேன்னு சொன்னேன்லப்பா. அப்பங்க ஆனா எனக்கு பிறக்க போற குழந்தை வயித்துல கரு கூட தங்கல. அந்த 5 நாள் ஆகுமே எனக்கு பொட்டை பிள்ளைதான் பிறக்கும், என் கன்னி தெய்வம் தான் பிறக்கும்னு நான் சொன்னேன். நான் அப்படி சொல்லி நான் கும்பிட்டேன். கும்பிட்டு அதே மாதிரி கன்னி தெய்வம் பிறந்துச்சுப்பா. அதே மாதிரி நான் பேர் வச்சிருக்கேன்ப்பா, அவங்க பேர் தான் வச்சிருக்கேன். அவங்களையும் எனக்கு பிறந்திருக்காங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டேன்ப்பா. அப்படியே தம்மா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அவங்க வீட்டு வாரிசா இருந்தாலும் நான் என் தெய்வமா நினைச்சு, எனக்கு பெரியம்மாவா நினைச்சு நான் கும்பிடுனேன். ஏன்னா அவங்களுக்கு எங்க வீட்டுக்காருக்கு அத்தைனா எனக்கு பெரியம்மா தானே, அப்படிதான் நான் நினைச்சு கும்பிடுவேன். உங்க வீடியோ ஒண்ணு ஒண்ணு பார்க்க எனக்கு அழுகையா வரும்பா. என்னால கும்பிட முடியலையே, இப்படிலாம் இருக்கும். டெய்லி விளக்கு பத்தி கும்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா எப்படி யாருக்கிட்ட சொல்லன்னு தெரியல. இப்பதான் சின்ன விளக்கு எடுத்துட்டு வந்தோம், அப்புறம் 5 முகம் விளக்கு வேணுங்க. ஏன்னா என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. எதுக்கு என் கன்னி தெய்வம் எனக்கு துணை இருக்கணும்பா. நான் உங்களை வீடியோவை பார்த்தா கொஞ்ச நாளையிலேயே நீங்க வந்து ஒரு பையனை கூட்டிக்கிட்டு என் தெருவுக்குள்ள வரீங்க. தெருவுக்குள்ள வந்துட்டு வெளியே பம்பு கிட்ட என் ஒரு பையனை நிப்பாட்டிட்டு நீங்க மட்டும் உள்ள வரீங்க. நான் உங்களை சித்தப்பான்னு சொல்லி கூப்பிடுவேன். அதுதான் எனக்கு தெரியும். நான் கனவு கண்டுட்டு அடுத்தாப்புல மறுநாள் உங்க வீடியோ பார்க்கும்போது என்னை கனவுல கண்டாலே கன்னி தெய்வம் வந்ததுக்கு சமம்னு நீங்க சொன்னீங்க. அதனாலதான் நான் அப்படியே டக்குன்னு அப்போ கன்னி தெய்வம் இருக்கு, நம்ம இவ்வளவு நாள் அப்ப எப்படி கும்பிட்டாலும் நம்ம கன்னி தெய்வம் இருக்கு. பேரை நினைச்சாலே நம்ம நினைச்சாலே போதும் இருக்குங்க. ஆனா ஒவ்வொரு விஷயமும் என் கன்னி தெய்வத்தை நடக்கும்போது நினைக்கும் போது நடக்காம இருந்ததே இல்லப்பா. ஆனா நான் எதுவுமே எதிர்பாராம ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளவு என்ன துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, என் கன்னி தெய்வத்தை நான் விட மாட்டேன்ப்பா. என் கன்னி தெய்வம் எனக்கு வேணும், அவ்வளவுதான்ப்பா. இதுக்கு நான் எதுவும் தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்கப்பா, எனக்கு சொல்ல தெரியல. நான் கொஞ்சம் பதிவு பெருசாதான் போட்டுட்டேன். என் மகனும் சரியில்லை, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் தவறா பேசியிருந்தேன்.
ஒன்றும் தவறாக பேசவில்லை அம்மா. உங்களுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் அறிந்தேன். குழந்தை கொடி சுற்றி பிறந்து அந்த பிரச்சனையை நீங்கள் சந்தித்திருக்கும் பொழுது உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஏளனமாக பேசியதையெல்லாம் நீங்கள் கூறியதை நினைத்து வருந்துகிறேன். ஆமாம், என்னை உங்கள் கனவில் நீங்கள் கண்டீர்கள் என்றால் அது கன்னி தெய்வம் வந்ததற்கு சமம். எந்த கன்னி தெய்வம் என்றால் நான் வணங்கக்கூடிய ரூபிணி சம்மா லைசாம்மா வந்ததுக்கு சமம். என் ரூபத்தில் தான் அவர்கள் காட்டுவார்கள். மகிழ்ச்சி. நீங்கள் நினைத்தது போன்று இல்லை, நான் வணங்கக்கூடிய ரூபிணி சம்மா லைசாம்மா வருவதற்கு சமம். சரி, ஒன்று, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, விட்டுருங்க. அடுத்தாப்புல உங்களுடைய நம்பிக்கையை பார்க்கிறேன். துல்லியமான நம்பிக்கை. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக தெய்வத்தை உள்ளே எடுக்காமலேயே நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். நம் தெய்வம் தானே, எப்படி வணங்கினாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று உங்கள் கணவர் கூறியிருக்கிறார். அப்படி அல்ல, தெய்வம் என்று வந்துவிட்டால் எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம் என்று வரக்கூடாது. அதற்கென்று ஒரு சில கோட்பாடுகள் இருக்கிறது, அதற்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது. சரி, எது எப்படியோ உன் நம்பிக்கை உண்மையானது. 100% நீ வாழ்வாய். உனக்கான வழிகாட்டியாய் அந்த தெய்வம் விரைவில் உன் இல்லத்திற்குள் வரும் என்று கூறிக்கொண்டு, பேசினால் உன் விஷயமாக நிறைய பேச இருக்கிறது, இன்னும் காலம் இருக்கிறது, பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த பதிவுக்கு செல்கிறேன்.
தொண்டுகள் வந்து மிகப்பெரிய தொண்டு. நன்றி, வணக்கம். நாங்கள் வந்து அண்ணன் தம்பி 22 பேர் இருக்கிறோம். அம்மா அப்பா 30 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன போலை ஒன்று எடுத்து கன்னி தெய்வமாக வணங்க சொல்லி அது எங்களுக்கு இருக்கிற நான் ஒரு விளக்கு வச்சு கும்பிட்றேன். அண்ணன் வந்து ஒரு போலையை வச்சு அவர் விளக்கு வச்சு கும்பிட்டுருக்காரு. இல்லை அது சரியா இல்லை முறைப்படி கன்னி எடுக்கணும்னா இங்கே சரியான ஆளுகள் இல்லை ஐயா. ஐயா கரூர் வந்தால் எங்களுக்கு இந்த நம்பருக்கு தகவல் கொடுத்து கன்னி எடுக்கணும். அது வரைக்கும் நாங்கள் குத்து விளக்கு ரெண்டு பக்கம் வச்சு விளக்கேற்றலாமா?
மகிழ்ச்சி உறவே, கரூரைச் சேர்ந்த நீங்கள் பேசியதை நன்கு அறிந்தேன். தாராளமாக விளக்கு வைத்து வழிபடுங்கள். உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபடுவதற்கு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது மாந்திரிகவாதிகள் தெரியும் என்றால் அவர்கள் மூலமாக எடுத்து வழிபடுங்கள். என்னால் என்னைக்கு வர இயலுமோ அன்னைக்கு நான் அந்த பகுதியில் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை சந்தித்து உங்கள் இல்லத்திற்கு வருகை புரிந்து அந்த கன்னிதம்மா வந்திருக்கார்களா வரவில்லையா என்பதை பார்த்து சொல்கிறேன். மகிழ்ச்சி உறவே. ஆனால் கரூருக்கு வர வேண்டியது இருக்கிறது. ஏற்கனவே கரூர் சம்பந்தப்பட்ட ஒருவர் என்னிடத்தில் பேசினார். அது யாருன்னு நீங்களாக கூட இருக்கலாம், யாருன்னு எனக்கு தெரியலை. நிச்சயமாக கரூர் வரும்பொழுது உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன். அடுத்தபடியாக ஒரு கேள்வி. ரூபனிசா லைசால் அத்தை கன்னி தெய்வம் துணை மற்றும் எங்கள் கன்னி தெய்வம் துணை. ஐயா வணக்கம். நாம் கன்னி தெய்வத்தின் பதிவு வராத காரணத்தினால் மனம் இயங்குகிறது. ஐயா, நீங்கள் கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் பல்லாண்டு வாழ நம் கன்னி தெய்வமே துணை. உங்கள் ஆசீர்வாதம் நம் கன்னி தெய்வத்தின் பிள்ளைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். உங்கள் சொந்த வேலை காரணமாக பதிவு வரவில்லை என்பதை உணர்கிறோம். ஆனாலும் உங்கள் பதிவு குரலுக்காக எங்கள் மனம் இயங்குகிறது. நன்றி ஐயா. பிழை இருந்தால் மன்னிக்கவும் என்றும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதமே எங்கள் பலன், உங்கள் ஆசீர்வாதமும் எங்கள் பலன் என்று மனதார வேண்டுகிறோம் என்று கூறியிருக்கிறார். அன்பு உறவே, என்னுடைய சொந்த வேலை மட்டுமல்ல, நிறைய கன்னி தெய்வ குடும்ப உறவுகள் நேரடியாக பார்க்க வருவதனால் நேரம் இல்லாத காரணத்தினால் இங்கே வர இயலவில்லை. அது மட்டுமல்ல, என்னுடைய செல்ஃபோன் முழுவதுமாக எப்படி சொல்கிறது, அந்த ஜிபி 256 ஜிப்பும் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நிறைய வீடியோக்கள், கிட்டத்தட்ட ஒரு 200 வீடியோக்களை அழித்து விட்டு மீண்டும் பதிவிட வந்திருக்கிறேன். மகிழ்ச்சி உறவே, இனி தொடர்ந்து உங்களுக்கு பதிவு வந்து கொண்டு தான் இருக்கும். 2 நாளில் 6 பதிவு போட்டிருக்கிறேன். இன்னும் எத்தனை பதிவுகள் வருகிறது என்பது எனக்கு தெரியாது, வந்து கொண்டே இருக்கும். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. நம் கன்னி தெய்வத்தின் பதிவுகள் அனைத்துமே பெருமையாக, நிதானமாக, அமைதியாக கேட்டு வருகிறேன்.
பொறுமையாக என்று போடுவதற்கு பதிலாக பெருமையாக என்று போட்டுவிட்டார் என்று நினைக்கிறேன். உங்கள் புதிய பதிவுகள் வரவில்லை என்று மனம் இயங்குகிறது என்று போட்டிருக்கிறார். இனி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே நீங்கள் வந்த பதிவுகள் அனைத்தையும் நிதானத்தோடு கேளுங்கள். மகிழ்ச்சி உறவை, உங்களை போன்ற உறவுகளுக்காகவே பதிவு போட்டுக்கொண்டே இருக்கலாம். நிச்சயமாக வரும். கன்னி தெய்வம் என்றால் என்ன? கன்னி தெய்வம் என்றால் என் உயிர் மூச்சு. கன்னி தெய்வம் என்றால் என் இரத்தத்தின் உறவு. கன்னி தெய்வம் என்றால் என் மூத்த மகள், எங்களை வழிநடத்தும் தெய்வம், எங்கள் குடும்பத்தின் மூத்த மகள், எங்களுக்கு குடும்பத்தில் சொத்து குலதெய்வம், எங்களை வாழ வைக்க கன்னி தெய்வமாக அவதரித்த எங்கள் மகள் எப்படி வணங்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தி வணங்க வழிபடச் செய்த சொல்லித்தந்த எங்கள் கன்னி தெய்வத்தின் மூத்த மகன், நல்ல மனம், நல்ல உள்ளம், நல்ல குணம் படைத்த மனித குலத்தில் உங்களைப் போல் நான் ஒருவரை பார்த்ததில்லை. ஐயா, நீங்கள் கருவறையில் அமைந்திருக்கும் தெய்வத்தை, ஐயா, நீங்கள் கருவறையில் அமைந்திருக்கும் தெய்வத்தைப் போல் எங்கள் இதயத்தில் அமைந்து விட்டீர்கள். உங்களை யாராலும் எங்கள் இதயத்திலிருந்து எடுக்க முடியாது என்பதை உறுதியாக தெளிவாக கூறுகிறேன். நாங்கள் திக்கற்ற நிலையில் தடுமாறி ஊன்றுகோலாக நின்று எங்களை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கும் வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை. கன்னி தெய்வத்தின் முதல் மகனான எங்கள் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே, நீங்கள் இப்படி ஒரு மனமும் குணமும் யாருக்கும் வராது. நீங்கள் இப்படி ஒரு மனமும் குணமும் யாருக்கும் வராது. உங்களை தாயாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் வணங்குகிறேன். உங்களை வாழ்த்த வார்த்தையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தின் மகன் நீங்கள். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று வணங்குகிறோம். எங்கள் குலதெய்வத்தை தந்தது நீங்களே என்று கூறும் அன்பு பிள்ளை ராதிகா அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சியம்மா. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வமே துணை, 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 கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை மாமா. ரூபிணி சார், லைசார் பாட்டிகளும் துணை மாமா. அந்த ரெண்டு பாட்டியை பார்க்க வர்றதுக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுங்க மாமா.
அப்படி ஓடு. பார்த்தீங்களா அன்பு உறவுகளே, இரண்டு குழந்தைகள். ஒரு குழந்தை வெற்றூர்ணி மடத்தைச் சார்ந்த நாகர்கோயில் குழந்தை. இன்னொரு குழந்தையின் குரல் வெண்கல மணி ஓசை குரல் போன்று தெளிவாகவும் தத்ரூபமாகவும் அது கன்னி தெய்வத்தை அழைக்கும் விதத்தை பார்க்கும் பொழுது கன்னி தெய்வமே வந்து சென்றது போன்று உணர்ந்தேன். மகிழ்ச்சி உறவுகளே. இது போன்ற பல குழந்தைகள் இங்கே இந்த பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கன்னி தெய்வங்களின் ஆடியோக்களை எல்லாம் கேட்கிறார்கள். ஆகவே அனைவரும் நலமோடு வாழ இதுவே ஒரு மிகப்பெரிய சாட்சி என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணே வணக்கம். சிவன் ராத்திரி அன்னைக்கு புதன்கிழமை கன்னி கும்பிடலாமா? அது விவரம் சொல்லுங்க பார்ப்போம்.
<laughs> விவரம் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிடுவோம். எந்த ராத்திரி வேணாலும் கும்பிடுங்க. சிவன் ராத்திரி சிவன் கோயிலுக்கு போவதாக இருந்தால் சிவனை சென்று கும்பிடுங்கள். மற்றபடி கன்னி தெய்வத்தை வருடம் முழுவதும் வணங்கலாம், தினம் தினம் வணங்கலாம். துணி எடுத்து மாற்றி வைப்பது ஆடி மாதத்தில் மாற்றி வைப்பது சிறப்பு. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை.
குழந்தைகளுடைய உற்சாகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு ஆனந்தமாக இருக்கிறது பாருங்கள். ஏற்கனவே 2 குழந்தைகள் பேசினார்கள், கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை என்று. இப்பொழுது மூன்றாவது ஒரு குழந்தையும் கன்னி தெய்வம் துணை என்று கூறியதை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி தான் உறவுகளை. இனி வரும் நாட்கள் நம் அனைவருக்குமே மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி மட்டுமே தான் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.